எத்தனையோ விதமான சட்னி அரைச்சி சாப்பிட்ருப்பீங்க. வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த சட்னி அரைச்சி சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முக்கியமாக சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குடலில் உள்ள பூச்சித்தன்மையை வந்து வெளியேற்றுறதுக்கும் இந்த சுண்டக்காய் சட்னி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இடத்த பிடிச்சிருக்குன்னே சொல்லலாம். இந்த சட்னிக்கு நான் வந்து எடுத்திருக்க அளவு பார்த்தீங்கன்னா நூறு கிராமில் வந்து நல்லா பச்சை ஃப்ரெஷ்ஷான சுண்டக்காய் எடுத்திருக்கேன். இது வீட்டில் பறித்த காய். இதை வந்து இந்த மாதிரி உரலில் வச்சு நல்லா தட்டுங்க. நல்லா தட்டிட்டு நம்ம வந்து சட்னியை அரைச்சோம்னா கசப்புத்தன்மை இருக்காது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சட்னி செய்ய போகிறீங்கன்னா சுண்டக்காய் வந்து பிஞ்சு சுண்டைக்காயை எடுத்துக்கோங்க. தட்டினது பாருங்கள், இந்த மாதிரி ஒன்று ரெண்டுமா தட்டி இருக்கணும். முழு சுண்டைக்காய் சேர்த்துட்டிங்கன்னா அதில் உள்ள மசாலா இறங்காது. இப்போ கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து உளுந்தம்பருப்பு சேர்க்கணும். உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு இது கூட உளுந்தம்பருப்பு நல்லா செவந்ததுக்கப்புறம் தட்டி வச்ச சுண்டைக்காயை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கணும். சிம்மில் வச்சே அதோடைய கலரு முழுமையாக மாறணும். அப்போ தான் துவர்ப்புத்தன்மை இருக்காது, கசப்புத்தன்மை இருக்காது. சட்னி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. இதில் வந்து ரெண்டு வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கைப்பிடி நிறையா. பெரிய வெங்காயமாக இருந்துச்சுன்னா ரெண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி, குட்டி தக்காளியாக சேர்த்துக்கலாம். குட்டி லெமன் சைஸில் வந்து புளி சேர்த்துக்கணும். பொதுவாக இந்த சுண்டக்காய் சட்னிக்கு புளி கொஞ்சம் தூக்குதலாக சேர்த்துக்குங்க. ரெண்டு சில்லு தேங்காயை கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். சுண்டக்காய் கூட வெங்காயம், தக்காளி, புளி சேர்த்துருக்கேன், தேங்காய் சேர்த்துருக்கேன். இதில் வந்து மல்லித்தழையும் சேர்த்துக்கலாம், புதினா தழையும் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட இருந்துச்சுன்னா சேர்த்துக்குங்க. இது போல் நல்லா எண்ணெய் பிரிய பிரிய நல்லா வதக்கணும். அதோடைய பச்சை ஸ்மெல்லெல்லாம் நல்லா போகட்டும். சிம்மில் வச்சு நல்லா வதக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சுண்டக்காய் நல்லா வதங்கி எப்படி இருக்குது பாருங்கள். கலரே நல்லா முழுமையாக மாறி இருக்குது. வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா முழுமையாக மாறினதுக்கப்புறம் ஆற விட்டுட்டு இதை வந்து மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் நார்மலாக நீங்கள் அரைக்கிற சட்னியை விட இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட அரை டீஸ்பூன் உப்பு போட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து பல்ஸில் வச்சு நல்லா கிரில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி பக்குவத்துக்கு அரைச்சிக்குங்க. இட்லி தோசைக்கு அரைக்க போகிறீங்கன்னா தண்ணியாக கொஞ்சம் தண்ணி நிறைய தண்ணி கூட விட்டு நீங்கள் வந்து அரைச்சிக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாம்பாருக்கு தொட்டு சாப்பிட போகிறேன். அதனால் இந்த மாதிரி நல்லா திக்காக அரைச்சிருக்கேன். இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட போகிறீங்க அப்படின்னா கொஞ்சமாக கடுகு கருவேப்பிலை சேர்த்துட்டு தாளித்து சேர்த்துக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாகவும் செம்ம சூப்பரான ஒரு சுண்டக்காய் சட்னி வந்து ரெடி பண்ணிட்டேன். நீங்கள் வந்து காய் வதக்கும் போது கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு வதக்குங்க. அந்த கிளிப்பு மிஸ் ஆகிடுச்சு. இப்போ சுட சுட சோறுக்கு சுண்டக்காய் சொரக்காய் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். அது கூட இந்த சுண்டக்காய் சட்னி வச்சு சாப்பிட போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டான சுண்டக்காய் சட்னி. சுண்டைக்காயை பயன்படுத்தி புளிக்குழம்பு, கூட்டு, பொரியல்னு வச்சுருப்பீங்க. அதெல்லாம் வந்து விருப்பப்பட்டு சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி சட்னி அரைச்சி கொடுங்க, எல்லாருமே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. செஞ்சு பாருங்கள்.